இப்பொழுது நான் ஒயிட் பிரிஞ்சி பண்ண போகிறேன். இது ஒயிட் பிரிஞ்சின்னு சொல்லலாம், குஸ்காவும் சொல்லலாம். அதுக்கு தேவையான அரைப்படி அரிசி, 400 வெங்காயம், இஞ்சி பூண்டு அரைச்சிக்கணும், பச்சை மிளகாய், பட்டை, லவங்கம், ஏலக்காய், சோம்பு, பிரிஞ்சி இலை, உப்பு, தண்ணீர், எண்ணெய். இப்போ நான் அடுப்பை பற்ற வைக்கிறேன். அடுப்பை பற்ற வச்சு நான் இப்போ எண்ணெயை ஊற்றுறேன். தேவையான ஒரு கப் அளவுக்கு எண்ணெய் ஊற்றுறேன். இப்போது எண்ணெயை அதில் ஊற்ற வேணும். குக்கரில் இன்னும் பத்தாது, கொஞ்சம் எண்ணெயை அதில் ஊற்ற வேண்டும். ஊற்றியதும் இப்பொழுது சோம்பு, ஏலக்காய், பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை இதெல்லாம் போட்டு நல்லா செவக்கணும். ரொம்ப நேரம் ஆகாதுங்க நல்லா. ஆனால் வந்து இதுக்கு வெங்காயம் நல்லா பொன் நிறமாக ஆனால் தான் அது ஒரு டேஸ்ட்டு, செவக்கணும். இப்பொழுது பச்சை மிளகாயை அதில் போட வேண்டும். போட்டு வெங்காயம் நல்லா வதங்கணும். பொன் வறுவலாக. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் நல்லா செவக்கணும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த Kuska ஒயிட் பிரிஞ்சி. சாப்பிட நல்லா இருக்கும். நல்லா காரம் இருக்காது, இதுவாக இருக்கும், நல்லா இருக்கும். தேவையான அளவு உப்பு போட்டு நன்றாக கிளறணும்.
இப்பொழுது இந்த அரிசியை அதனுடன் ஆட் செய்து கொஞ்சம் அப்படியே கிளறி விடணும். அதற்கு தேவையான அளவு உப்பை தண்ணியை ஊற்றணும். இப்போ ஒரு 5 நிமிட்ஸ் ஆனவுடனே 2 நான் 3 விசில் வந்தவுடனே மூடி எடுத்துட்டு ப்ரெஷர் எடுத்துட்டு நம்ம அதை சர்வ் பண்ணலாம். 3 விசில் 5 நிமிட்ஸ் வேகும். இப்பொழுது ஒயிட் பிரிஞ்சி ரெடி. நான் விசிலை எடுத்தாச்சு. Kuska ரெடி. மணமணக்க சுவை சுவைக்க அருமையான Kuska ரெடி. இப்பொழுது நான் இதை சர்வ் பண்ணேன். அருமையான Kuska. இப்பொழுது அருமையான Kuska ஒயிட் பிரிந்தி ரெடி. இது சாப்பிட சுவையாக நன்றாக இருக்கும். குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவார்கள். நன்றாக இருக்கும். இதுக்கு சைடிஷு புதினா சட்னி, கிரேவி எது ஒன்றா தொட்டுட்டு சாப்பிட்லாம். நன்றி, வணக்கம்.